ஏன் ஞானத்துக்கும் பக்திக்கும் என்னய்யா வித்தியாசம்? ஞானம், பக்தி.
ஞானம், பக்தி. இது ஒரு பக்தின்றது ஒரு படிநிலை தான்.
ஆமாம். ம். ஒரு ம்.
இது பல பேர் சொல்லிட்டாங்க இதை. ஞானம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான் அது.
ம்.
பக்தின்றது கொஞ்சம் சின்ன விஷயம். அது சின்ன மீனை போயிட்டு சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்க முடியும். அப்போ பக்தின்ற இந்த ஒரு விஷயம் அடிப்படையாக இருக்குது. அப்போ பக்தின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னா, ஏதோ கோயிலுக்கு போனால் அந்த போர்டு எழுதி போட்டிருப்பாங்க, ஒம்பது விளக்கு ஏற்றுனா இந்த நன்மை கிடைக்கும், எட்டு விளக்கு ஏற்றுனா இந்த நன்மை கிடைக்கும், ஆறு விளக்கு ஏற்றுனா, இதெல்லாம் வந்து எந்த ஆகமத்தில் இருக்குது, எந்த புராணத்தில் இருக்குது, இல்லை எந்த ஒரு நாயன்மார் யாராவது இதை பற்றி சொல்லியிருக்காங்களா, இல்லை வந்துட்டு யாராவது வந்து நம்ம சித்தர்கள் பாடல்களில் இத்தனை விளக்கு ஏற்றுனா இத்தனை நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்களா அப்படிலாம் தெரியல.
அதை தான் செய்கிறாங்க இப்போ, செய்கிறதே அதுதான் செய்கிறாங்க எல்லாமே.
ஏன்னா இது இதெல்லாம் வந்து இப்போ வந்து வியாபாரத்துக்காக இதெல்லாம் ஏற்படுத்திட்டாங்க. இதெல்லாம் ஒரு விளக்கு போட போ ஒரு விளக்குக்கே துப்பு இல்லை, இல்லை ஒன்பது விளக்கு எங்கேருந்து போடுவேன் நீ சொல்லுங்கள். அந்த அதுக்கே மனசில் துப்பு இல்லைன்னெல்லாம் காசு இல்லைன்னு சொல்ல நான், மனம் இல்லை. கோயிலுக்கு போய் உண்மையான உன்னுடைய பக்தியை செலுத்தக்கூடிய அந்த அந்த உண்மையான துப்பு கிடையாது, ம மனம் கிடையாது. அந்த மனம் இல்லாததான் துப்பு இல்லைன்னு சொல்கிறேன் நான். மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒம்பது விளக்கு இல்லை, தொள்ளாயிரம் விளக்கு கூட நீங்கள் போடுறதுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. தொள்ளாயிரம் விளக்கு கூட போடலாம் நீங்கள். ஆனால் ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி உங்கள் மனமாற நீங்கள் வந்து இப்போ உருகுனீங்கன்னா அதுக்கு இணையாக எதுவுமே கிடையாது. ஒரு விளக்கே போதுமானது. எதுக்கு எதுக்கு ஒம்பது விளக்கு? எது வியாபாரம் பண்ணுறான்னா அதை படிச்சுட்டு அதை நம்பி வந்து வாங்கி ஏற்றி வச்சுட்டு நம்பிட்டு உட்காந்துருக்கீங்க, இதனால நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு. ஒரு நன்மையும் கிடைக்காது. பக்தியில் வந்து நிறைய ஏமாற்றலாம். பக்தியில் வந்து நிறைய சாஸ்திரம், சம்பிரதாயங்கள், கட்டுப்பாடுகள், கோட்பாடுகள், இது மாதிரியான பூஜா விதிகள், இது மாதிரியான கட்டளைகள், இதெல்லாம் நிறைய கொடுக்கலாம். கொடுத்து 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 அவனை வந்து கடைசி வரைக்கும் குழப்பி விட்டுட்டு தெரியலாம். ஆன்மீகத்தில் இந்த பொண்ணு பப்பு வேகாது. ஆன்மீகத்துக்கு வந்துட்டால் இது வந்து பியூரிட்டி, இது உண்மை. இது இங்கே உண்மை மட்டும் இருந்தால் மட்டும்தான் இதில் ஜெயிக்க முடியும். இதில் வந்து போலியோ இப்போ வந்து ஒரு ஒரு இல்லாத விஷயத்தை இதில் வந்து எடுத்து திணிக்க முடியாது. திணிச்சா நிற்காது. ஆன்மீகம்ன்றது முழுக்க முழுக்க உண்மை சார்ந்தது, சத்தியம் சார்ந்தது, பரிபூரணமான ஒரு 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 இலக்கை நோக்கி, முழுமையை நோக்கி போகக்கூடியதான் ஆன்மீகம். அப்போ இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வரணும்னா அடிப்படையாக உண்மையான பக்தி இருக்கணும். இப்போ ஆன்மீகம் வேற பக்தி வேறெல்லாம் இல்லை. நீங்கள் அதை வந்து கொஞ்சம் பிரித்து காட்ட வேண்டிய சூழ்நிலை நமக்கு இன்னைக்கு உருவாயிடுச்சு. ஆன்மீகமும் பக்தியும் ஒன்று தான். ஆன்மீகத்துக்குள்ளே வந்தாலும் பக்தி இல்லாமல் நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே, அதாவது ஆன்மீகத்தில் உச்சத்துக்கு போக முடியாது. இங்கேயும் அந்த பக்தி வேலை செய்யணும். நீங்கள் கோயிலில் என்ன பக்தி செலுத்துனீங்களோ அதே பக்தி இங்கேயும் இருக்கணும். இங்கே வந்து யாருக்கிட்ட இருக்கணும்னா குரு கிட்ட இருக்கணும் முதல்ல.
குருவிட்ட பக்தி செலுத்தணும். குரு தான் வந்து நமக்கு வந்து கடவுள். காரணம் என்னன்னா கடவுளை அறிஞ்சது அறிஞ்சவர் அவர் தான். அப்போ அதனால கடவுளை அறிஞ்சவர் ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து இதை கற்றுக்கிறோம் நம்ம. அப்போ நமக்கு க குருவே கடவுள் தான். ஏன் குருவை வந்து நம்ம கடவுள், இந்த குரு நாளில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருக்கணும். நம்ம ஏன் குருவை வந்து கடவுள்னு சொல்கிறோம், இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, கடவுளுக்கு வந்து எந்த ப்ரூஃப்மே கிடையாது. கடவுள் இருக்காருன்னு ஏதாவது ஏதாவது ப்ரூஃப் இருக்கு? இந்த கோயிலில் இருக்காரு, அந்த கோயிலில் இருக்காரு, இல்லை இந்த சர்ச்சில் இருக்காரு, இந்த மசூதியில் இருக்கிறாரு, இல்லை காசியில் தான் இருக்கிறாரு, இல்லை மெக்கா மதினால தான் இருக்காரு, இல்லை வாட்டிக்கனில் தான் இருக்கிறாருன்னு எந்த ப்ரூஃபாக யாராவது கொடுக்க முடியுமா?
இது இல்லைங்க,
சொல்லுங்க. யாரா எந்த கடை எந்த கோயிலில், எந்த சர்ச்சில், எந்த மசூதியில் கடவுள் இருக்காரு?
இதில் இல்லை.
எங்கேயுமே கடவுள் இல்லை. அப்ப கடவுள் இல்லைன்னு தானே அர்த்தம். கடவுள் இல்லைன்னு தானே அர்த்தம். அதாவது நீங்க வந்துட்டு உங்களுடைய புறக்கண்களால பார்க்கிற எந்த ஒரு விஷயமும் ஆதாரமா எடுத்துக்கிறோம். நம்ம புறக்கண்களால பார்க்குற விஷயத்தை மட்டும்தான் நம்ம ஆதாரமா எடுத்துக்கிறோம். இந்த இடம் யாருக்கு சொந்தமான இடங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஈஸி போட்டு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் சொந்தன்றது பூரா நமக்கு அது அப்புறம் தெரியுது. நம்ம ரெண்டு கண்ணால நம்ம பார்த்துறோம், நம்ம ரெண்டு கண்ணால பார்த்துறோம் யார் யாருக்கு சொந்தம் அப்படின்றது. இப்போ எந்த ஒரு காட்சியை நம்ம பார்த்தாலும் இது இதுதான், இது இதுதான், இது இதுதான் சொல்லிடுறோம். எல்லாமே நமக்கு ப்ரூஃப் கிடைக்குது. ஆனா இதுதான் கடவுள்னு சொல்றதுக்கு ப்ரூஃப் இருக்கா? இங்கதான் ஆத்திய இங்கதான் நாத்தியவாதி நம்மளை கேள்வி கேட்டுட்டு இருக்கான். கடவுள் எங்க இருக்காரு, ப்ரூஃப் இருக்கான்னு கேட்கிறான். நம்மளால ப்ரூஃப் கொடுக்க முடியுதா
நம்மளை நல்வழிப்படுத்துபவர் தான்.
சொல்லுங்க? கடவுளுக்கு ப்ரூஃபே கிடையாது. ஏன்னா கடவுள் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பர்சனே கிடையாது. முதல்ல கடவுள்ன்றது சிங்கிள் பர்சன் கிடையாது, அது ஒரு பேர் இயக்கம். அது அதை பேசணும்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். அது கடவுளை பற்றி பேசணும்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தனியே பேசணும். அது அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அதில். ஏன்னா ஒரு கேள்விக்கு ஒரு பதிலெல்லாம் சொல்லி பதில் சொல்ல முடியாது. ஒரு ஈஸியாக ஒரு கேள்வி கேட்டுடலாம், ஆனால் அந்த கேள்விக்கு முழுமையாக அவங்கள உட்கார வச்சு பதில் சொல்லணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட். ஒவ்வொரு கே பதிலுமே அப்படி தான் இருக்கும். இப்போ சா ஐயா வந்து ஒரு கேள்வி கேட்டார், இந்த பல பதில்கள் அதில் வந்து வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது இப்படி தான் வந்து நமக்கு ப்ரூஃப் இல்லாத ஒரு விஷயத்தை நாம் வந்து அதாவது ப்ரூஃபே இல்லாமல் வணங்கிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அது ஒரு நம்பிக்கையின் காரணமாக தான். நம்பிக்கையே எப்படி ப்ரூஃப் ஆக முடியும் சொல்லுங்க? எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, அந்த கோயிலுக்கு போனால் கடவுள் இருக்காருங்க, நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் ப்ரூஃப் ஆகணும். அதாவது சராசரி மனுஷனுக்கு நான் சொல்கிறேன், கோயிலுக்கு போகிற மனுஷனுக்கு அவன் நம்பிக்கை தான் அது ப்ரூஃப். அப்போ அந்த நம்பிக்கையும் ஒரு நேரத்தில் உடைப்பட்டுரும். திடீர்னு நமக்கே நம்ம கோயில் போட்டிருக்கிற பல பேருக்கு கடவுள் ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு புஷ்குன்னு இறங்கிடுவாங்க, கீழே இறங்கிடுவாங்க. எப்போ இறங்குறாங்கன்னா அவங்களுக்கு துன்பம் வரும்போது. அப்போ இவ்வளோ நாளாக கோயிலுக்கு போனேனே, இவ்வளோ நாளாக நான் வந்து நான் வந்து பூஜை பண்ணினேன், இவ்வளோ பாத யாத்திரை போனேனே, இவ்வளோ காவடிலாம் எடுத்தேனே, அப்புறமே ஏன் வந்து எனக்கு இந்த போல துன்பம் வந்தது? அப்போ கடவுள் ஒன்று இருக்கா இல்லையா? ப்ரூஃப் இல்லை.
காரணம் என்னன்னா அவர் அதை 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 அந்த அந்த பாதையில போய் அவர் அறியலை, சரியான பாதையில போய் அறியலை. இப்ப இதை அறிகிறதுக்கு ஒரே வழி என்னன்னா குரு வழி மட்டும்தான். அந்த குரு கடவுளை அறிஞ்சார்ன்றதை மட்டும் நாம நம்பலாம். மெயின் அதுதான். அந்த குரு கடவுளை அறிந்தார் அப்படின்றத நாம நம்பணும். அவரை நம்பி நம்ம பயணம் பண்ணணும். அப்படி பயணம் பண்ணும்போது மட்டும்தான் இந்த கடவுள்னா என்ன, கடவுள்ன்றது எப்போ எவ்வளோ பெரிய பேரியக்கம் அப்படின்றத தனக்குள்ள நாம அறிய முடியும், தனக்குள்ள அதை உணர முடியும். அப்படி உணர்ந்து தெளியக்கூடிய விஷயம்தான் இந்த ஆன்மீகம். அப்ப தனக்குள்ள உணரும் போது அங்க ஒரு சுய சிந்தனை, சுய ஆற்றல் தனக்குள் வெளிப்படணும். இன்னொருத்தர் சொல்றதையே கடைசி வரைக்கும் நம்பிட்டே இருக்கக்கூடாது, அப்படி ஆயிடணும். அதாவது குரு வந்துட்டு ஓரளவுக்கு நம்மளுக்கு வழிகாட்டுவார் வழிகாட்டுவார். ஆனா எல்லா விஷயத்துக்கும் அவரு அவர் எந்த வழியில அனுபவத்தை பெற்றாரோ அந்த வழியில நமக்கு சொல்லிக் கொடுப்பாரு. நமக்கு அந்த வழியில அவர் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்ப அந்த வழியில சொல்லிக் கொடுக்கும் போது அந்த வழி நமக்கு சில நேரங்களில் செட் ஆகாம கூட இருக்கலாம். அது அப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் வேற விதமா ஆராய்ச்சி செய்யணும். அதை ஆராய்ச்சி செஞ்சு அதுல இருந்து அனுபவத்தை எடுத்து நம்ம குருட்ட சொல்லும்போது குரு நம்மளை வாரி அணைச்சிக்காரு, பரவாயில்ல என்னை விட நீ கொஞ்சம் வேற மாதிரி போய் ஒரு சு சுயமா சிந்திச்சு நீ நீ தனியா நீ இதை கண்டுபிடிச்சிட்டாத அப்படின்னு. அப்போ வந்து குரு வந்து நான் சொல்லி கொடுத்தது வேற, நீ செய்யறது வேற, என்ன கேட்க மாட்டார் அந்த குரு. அதாவது உச்சத்துக்கு போனதுக்கப்புறம் ஆ அது அடிப்படையாக இருக்கும்போது அவர் சொல்றது தான் கேட்கணும். சாதாரண நிலையில நம்ம அவர்கிட்ட போறோம் இல்லையா, அப்போ அவர் சொல்றதை கேட்கணும். மேலே போக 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 சுயமாக நம்ம செயல்பட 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 நமக்குள்ள இருக்கிற சுயம் வெளிப்படும். அந்த சுயம் தான் கடவுள். அப்ப அந்த சுயம் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான அனுபவத்தை கொடுக்கும். காரணம் ஏன் வேற வேற அனுபவத்தை கொடுக்குதுன்னா ஒரு ஒருத்தரும் சுயமா சிந்திக்கிற தன்மை வேறு வேறு விதமா அங்க போகுதாங்க. அப்ப சுய சிந்தனை, சுய ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ அவங்கள தான் இறைவனை முழுமையாக அடைய முடியும். இதுதான் இருக்கிற உண்மை. இது வெறுமனே வந்து ஒரு குருகிட்ட போனேன், உபதேசம் வாங்கினேன், பாடம் பண்ணேங்க, ஒரு மணி நேரம் பண்ணேங்க, அவ்வளோதாங்க முடியுது என்னால், முடிஞ்ச வரைக்கும் போகிறேங்க அப்படின்னா அப்படியே போக வேண்டியதான். சதா சர்வகாலமும் இறைவனை மனசுக்குள்ளேயே நிப்பாட்டி எல்லா செயல்கள்லையுமே நம்மளுடைய செயல்கள் ஆன்மீகம் இருக்கணும். ஒரு வடை சுட்டிங்கன்னா கூட அது ஆன்மீகம் இருக்கணும். அப்படி பிரட்டி போட்டிங்கன்னா கூட ஒரு ஆன்மீகம் இருக்கணும். அது சாப்பிட்டீங்கன்னா ஆன்மீகம் இருக்கணும். கை கழுவுனீங்கன்னா ஆன்மீகம் இருக்கணும். பாத்ரூம் போனால் கூட ஆன்மீகம் இருக்கணும். மனைவியோட புணர்ந்தாலும் ஆன்மீகம் இருக்கணும். எல்லாமே ஆன்மீகம் தான், எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு அந்த நிலைமைக்கு ஆகணும். அப்போதான் வந்து இந்த ஆன்மீகம் நமக்கு கைவரும். கடவுள் அப்பதான் வந்து பிரசன்னமாகிறார் முழுமையா. ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுட்டு ஒரு இடத்துல மட்டும் கடவுளை பார்க்கக்கூடாது. நீங்க ஒரு இடத்துல திரையை போட்டுடுறீங்க, இன்னொரு இடத்துல கடவுளுக்கு உண்டான திரையை விளக்குறீங்க. அப்புறம் திரை போட்ட இடத்துல கடவுள் இல்லையா? பாத்ரூம்ல கடவுள் இல்லையா? போகம் பண்ற இடத்துல கடவுள் இல்லையா? எல்லா இடத்துலையும் கடவுள் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு. அப்ப எல்லா இடத்துலயுமே தானே நினைக்கணும் அவரை.
அப்படித்தானே அப்படித்தானே அர்த்தம். அது இந்த திசையில தான் கடவுள் இருக்கார், இந்த திசையில கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? எட்டு திக்கும் பதினாறு கோணமும் முட்டி ததிந்தூமும் சோதியை கட்டி உருட்டி மூடரெல்லாம் தன் கக்கத்தில் வைப்பார் கருத்தில் வையார்னார் இல்லையா, திருமூலர் சொன்னார் இல்லையா? அப்ப வந்துட்டு எல்லா திசையிலையும் எல்லா இடத்துலையுமே நீக்கமற நிறைஞ்சிருக்க கடவுளை நம்ம ஒதுக்கி வைக்காம எல்லா நேரத்துலையும் நினைக்கணும். நினைச்சாதான் ஆன்மீகம். இல்லைன்னா பார்ட் டைம், அதாவது பார்ட் டைம் ஜாப், அதாவது பார்ட் டைம் ஜாப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். அது ஆன்மீக தேடலை ஃபுல் டைம் ஜாப் ஆக்கணும். முதல்ல பார்ட் டைம் ஜாப்பை ஆக்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எந்த நேரமும் அது கூடவே நம்ம ஊராடுற மாதிரி நம்ம வச்சுக்கணும். நம்மளை அப்படி வச்சுக்கிட்டாதான் நம்ம உயர்ந்த நிலைக்கு நம்ம போக முடியும். சொல்லுங்க.
சரிங்க ஐயா.